TNPSC group 4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4 ரிசல்ட்டு குறித்தான ஒரு முக்கிய அப்டேட் தான் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி இந்த கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் குரூப் 4 அப்டேட்டு, அதே மாதிரி டிஎன்பி டெட் அப்டேட்டு, ஸோ தினமும் வரக்கூடிய அரசு வேலை, ப்ரைவேட் வேலை, அனைத்து விதமான ரிசல்ட்டுகளும் நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4 ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்றது கேள்வி எல்லாருக்கூடயும் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 எலெக்ஷனை முன்னிட்டு நெக்ஸ்ட் மந்த், அதாவது ஆகஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட் மந்த்து, சாரி, அக்டோபர் வந்து வெளியிடறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் ஆனது வெளியே ஆகிடும் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு கிட்டத்தட்ட 3-4 தினங்களுக்கு முன்னாடி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம அதையும் போட்டிருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட்டில் ஆல்ரெடி இன்னொரு தேர்வு வருமா, குரூப் 4 மீண்டும் வைப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு. ஸோ பெரிய இந்த கேள்விக்கு வந்து விடை என்னென்னா இல்லை அப்படின்றது தான். ஸோ இதுக்கான ஒரு மாற்று வழியாக வந்து குரூப் 4ல் அதிக வேக்கன்சிகளை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் கோரிக்கை, நெக்ஸ்ட் கோரிக்கையாக இருந்துச்சு. ஸோ அது என்ன வந்து பார்த்திங்கன்னா பாசிபிள் இருக்குது. ஸோ குரூப் 4 ரிசல்ட்டுக்கு முன்னாடியே வேகன்சிகளை கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வேகன்சினா ஒரு 12,000 வேகன்சி பக்கம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக அந்த அளவுக்கு வேகன்சி கொடுத்தாங்கன்னா ஸோ கட் ஆஃப்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்ல. ஏன்னா இந்த டைமே எக்ஸாம் ரொம்பவே டஃப்பாக இருந்ததுனால ஒரு 145 பக்கம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ வேகன்சி அதுவும் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா தான், இல்லைன்னா இன்னுமே குறைவாக வரும். அதாவது ரொம்ப குறைவாகவும் வரும் கட் ஆஃபு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இருந்துச்சு. வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.